ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kalkii சேனல்லேருந்து மீனா பேசுகிறேன். விருதுநகர் போயிட்டு வந்தேங்க. இது வந்து தாம்பரம். தாம்பரம்ல எப்படி மழை பெய்யுது பாருங்கள். 18ஆம் தேதி கிளம்புனேன். சரியான மழைங்க. வீட்டிலேருந்து கிளம்புறப்ப மழை இல்லை, தாம்பரத்தில் நல்ல மழை. தாம்பரத்துலேருந்து விருதுநகர் போயாச்சு. இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுங்க, சக்தி ரெசிடென்சி. சூப்பராக இருக்குல்ல? இந்த ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். எல்லாருமே எங்கள் மச்சான், மச்சான் ஒய்ஃபு எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஹோட்டல் நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. ஈவினிங் வந்து மாரியம்மன் கோயில், விருதுநகர் மாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். ஸ்ரீ பராசக்தி மாரியம்மன் கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க விருதுநகர் கோயில். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ சொல்லுங்கள், அம்மன் அந்த மாரியம்மன் உங்களுக்கு அதை நல்லா செய்வாங்க. அங்கே நல்லா விருதுநகர் எல்லாம் ஜாலியாக போயிட்டு வந்தாச்சு. ரிலேஷன் வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. திருப்பி ரிட்டன் மறுபடியும் ட்ரெயினில் ஏறியாச்சு. கொல்லம் எக்ஸ்பிரஸ் சென்னை வந்து சேர்ந்தாச்சுங்க. எப்பயுமே மெட்ரோவில் வர மாட்டேன். மெட்ரோவில் வீட்டுக்கும் வந்தாச்சு. மெட்ரோ ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே வீடு. ஸோ வீடு வந்து சேர்ந்தாச்சு 20ஆம் தேதி. Thank you.